நன்னே நானே நன்னா நன்னே நானே நன்னே நானே நன்னா.
சின்ன சின்ன பட்சிகளே வந்திடாதே, சிட்டு குருவிகளே நொந்திடாதே.
நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னா நன்னே நானே நன்னே நானே நன்னா.
அசையார் அண்ணங்களே கிளிகளே வந்திடாதே, எங்க அழகு வள்ளிகள் இருந்தால் வந்திடாதே.
நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னா நன்னே நானே நன்னே நானே நன்னா.
அசையார் பட்சிகளா பறவைகளா வந்திடாதே, எங்க பாங்கி வள்ளிகள் இருந்தால் வந்திடாதே.
நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னா நன்னே நானே நன்னே நானே நன்னா.
அசையார் அண்ணங்களே கிளிகளே வந்திடாதே, எங்க அழகு வள்ளிகள் இருந்தால் வந்திடாதே.
குருவிகளா வந்திடாது அந்த கோத்தி வள்ளிகள் வந்திடுவேன்.
அசையார் தூரம் தூரம் கூடு கட்டு குருவிகளே நல்ல தொங்கனத்தாம் பட்சிகளே வந்திடாதீர்.
ஜெயா தம்பிகளே அங்கைகளே எங்கே வந்தீங்க? இங்கு குவியாட்டம் இருக்குதுன்னா கூடி வந்தீங்க.
அசைதா கனகத்தில் வாழுகின்ற மயிலண்ணாமே நானும் பட்ட கதை சொல்லி வரேன் கேளீர்களாம்.
ஜெயா குருவிகளே குருவிகளே எங்கே போனீங்க? இங்கு கோபப்படா இல்லைன்னா பறந்து போனீங்க.
அசைதா கலைக்கோட்டி மாமுனிவர் எந்த கப்பே என்னை கட்டளையும் விட்டாரடி பிரம்மதேவன்.
ஜெயா வரவைகளே வரவைகளே எங்கே வந்தீங்க? இங்கு பழுத்தவரா இருக்குதுன்னா பறந்து வந்தீங்க.
அசைதாராகாத காலத்தினால் அல்லோ இப்போ எங்கள் அண்ணன்மார்கள் குறவராக நேர்ந்தாரடி.
ஜெயா பொல்லாத அண்ணருடன் பெற்றிருந்து நான் புலம்பி தாவிக்கிறேன் கானகத்தில்.
ஆசையா என்ன செய்வேன் ஏது செய்வேன் பாங்கி மாறே, இப்போ என் தலை வீதி வாசமோ சேடி மாறே.
ஜெயாகாத அண்ணருடன் பெற்றிருந்து நான் அழுது புலம்புகிறேன் கானகத்தில்.
ஆசையார் வாரி வாரி ரெண்டன் பின்னே தேடி மாறே, இந்த வந்தனையே நாடி செல்வோம் பாங்கி மாறே.
ஜெயா தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னே நானே நன்னா.
ஆசையா பஞ்சவர்ண கிளிகள் எல்லாம் பாங்கி மாறே, இப்போ பறந்து வந்து திரைக்க திரை கொய்யூதடி.
ஜெயா சிவனிற கிளிகள் செடி மாறு அதி சீக்கிரத்தில் இறங்குதடி அக்கா மாறு.
ஆரோலம் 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 அண்ணங்களே கிளிகளே ஆரோலம்.
ஏய் நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னே நானே நன்னா.
தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானே நானே நன்னே நானே நன்னா.
ஏய் நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னே நானே நன்னா.
தாம் தைய தகதியதோம் திகதியதோம் தாராதைய தையத்தோம்.
தாம் தைய தகதிகதோம் திகதிகதோம் தாரா தைய தைய தோம் தை.